அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்முடைய துன்பங்கள், தடைகள், பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்த்து வைக்கக்கூடிய தெய்வமாக விளங்கக்கூடியவர் விநாயகர் பெருமான் ஆவாருங்க. அவரை வழிபட்டோம்னா அனைத்து விதமான துன்பங்களும் விலகிவிடணும் சொல்லலாங்க. அவரை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக சதுர்த்தி நாள் சொல்லப்படுதுங்க. அதுலேயும் தேய்பிரியில் வரக்கூடிய சங்கடகார சதுர்த்தி நாளில் விநாயகரை ஒரு குறிப்பிட்ட முறையில் விரதம் இருந்து நம்ம வழிபட்டோம்னா தீராத எப்படிப்பட்ட பிரச்சனைகள் துன்பங்களாக இருந்தாலுமே தவிடு பொடி ஆகிவிடுங்க. அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானை நம்ம சதுர்த்தி நாளில் எப்படி வழிபட வேணும்? திரும்பிய பக்கமெல்லாம் பிரச்சனையாக இருக்குதா? சங்கடகார சதுர்த்தி நாளில் விநாயகர் பெருமானை இப்படி வழிபடுங்க. விநாயகர் பெருமானுக்கு அன்றைய நாளில் என்ன தீபம் ஏற்றி வழிபட வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கணபதியே போற்றி என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. சங்கடகார சதுர்த்தி பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு உகந்த விரத நாளாகுங்க. நம்ம இந்த நாளில் விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நம்ம விரதம் இருந்தோம்னா நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. நம்முடைய பிரார்த்தனையை விநாயகர் பெருமான் ஏற்றுக்கொள்ளுவாருங்க. சங்கடகர சதுர்த்தி நாள் அன்னைக்கு விரதம் இருந்தோம்னா அனைத்து விதமான தடைகளும் விலகி விடுங்க. ஞானம் பெருகுங்க, செல்வம் அதிகரிக்கணும் சொல்லலாங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி நாள் அன்னைக்கு இந்த விரதம் கடைபிடிக்கப்படுதுங்க. சங்கடகர சதுர்த்தி என்பது துன்பங்களை வேரோடு அழிக்கக்கூடிய விரதம் என்று பொருளாகுமாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை பதினாலு அன்னைக்கு சங்கடகார சதுர்த்தி வருதுங்க. இதற்கு கஜானன சதுர்த்தி என்று பெயராகுமாங்க. ஜூலை பதினாலாம் தேதி அதிகாலை ஒன்று ஐம்பத்தி ஒரு மணிக்கு தொடங்கி ஜூலை பதினஞ்சாம் தேதி அதிகாலை பன்னெண்டு முப்பது மணி வரை சதுர்த்தி திதி இருக்குதுங்க. இது சூரியனுக்குரிய திங்கட்கிழமை நாளில் ராகு பகவானுக்குரிய சதய நட்சத்திரத்தில் இணைந்து வருது. மிகவும் சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சங்கடகார சதுர்த்தி விரதம் உருவாக காரணமாக இருந்தவர் சந்திர பகவான் தாங்க. அதே போல விநாயகர் சர்ப்பங்களை இடையில கட்டி இருக்கக்கூடியவர் ஆவாருங்க. இதனால தாங்க திங்கட்கிழமையில வரக்கூடிய சங்கடகார சதுர்த்தியில விநாயகரை வழிபட்டோம்னா சந்திர பகவானால் ஏற்படக்கூடிய மனக்குழப்பங்கள், வருத்தங்கள் அனைத்துமே நீங்கி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் ராகு பகவானால் ஏற்படக்கூடிய காரிய தடைகள், பிரச்சனைகள் அனைத்துமே விலகி விடுங்க. நம்ம சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயகர் பெருமானுக்கு எப்படி விரதத்தை கடைபிடிக்க வேணும்னு பார்க்கலாம் வாங்க.
சங்கடகர சதுர்த்தி நாளில் சூரிய உதயத்திலிருந்து சந்திரன் உதயமாகும் வரைக்கும் விரதத்தை நம்ம கடைபிடிக்க வேணுங்க. அந்த நேரத்தில் நம்ம உணவு மற்றும் தண்ணீரை குடிக்கக்கூடாதுங்க. அதற்கு பதிலாக பழச்சாறு இல்லைன்னா பால் கூட குடித்து விட்டு விரதத்தை கடைபிடிக்கலாங்க. உடல் நலத்தில் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க எளிமையான உணவை எடுத்துட்டு விநாயகர் பெருமானுக்கு விரதத்தை அன்றைய நாளில் கடைபிடிப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் பக்தர்கள் பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு அன்றைய நாளில் பூஜை செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு அருகம்புல், பூக்கள் மற்றும் மோதகம் படைத்து விநாயகரை வழிபாடு செய்ய வேணுங்க. இப்படி நம்ம சங்கடகார சதுர்த்தி நாளில் விநாயகர் பெருமானை வழிபடுவதால் அவருடைய ஆசீர்வாதத்தையும் வழிகாட்டுதலையும் நம்மளால் முழுமையாக பெற முடியுங்க. சந்திரன் உதயமான பிறகு பக்தர்கள் தங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாங்க. அதே போல எளிய சாத்விக இல்லைன்னா பாரம்பரிய இனிப்புகளுடன் விரதத்தை முடித்து கொள்வது வழக்கமாகுங்க. நாம இப்படி விரதம் இருப்பதால விநாயகருடைய அருளை நம்மளால முழுமையாக பெற முடியுங்க. அது மட்டும் இல்லாம இதுவரைக்கும் இருந்து வந்த அனைத்து விதமான துன்பங்களும் விலகிவிடுங்க. சங்கடகார சதுர்த்தி நாளில் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போய் விநாயகர் பெருமானை தரிசனம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யலாங்க. விநாயகர் வழிபாடு ரொம்பவே எளிமையான வழிபாடாகுங்க. அதை செய்வதற்கு நம்முடைய மனதை தூய்மையாக வைத்து கொள்ள வேணுங்க. விநாயகரை நினைத்தாலே போதுங்க, நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே விலகிவிடணும் சொல்லலாங்க. சங்கஷ்டி சதுர்த்தி நாள் அன்னைக்கு அன்னதானம் செய்வது ரொம்பவே புண்ணியமான காரியமாகுங்க. அன்றைய நாளில் நீங்கள் ஏழை எளியோர்களுக்கு, குழந்தைகளுக்கு அன்னதானம் கொடுக்கலாங்க. அது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் சங்கடகார சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு அபிஷேகம் செய்வது ரொம்பவே விசேஷமானதாகுங்க. அன்றைய நாளில் பால், தயிர், தேன் போன்ற பொருட்களை கொண்டு அபிஷேகம் விநாயகர் பெருமானுக்கு செய்யலாங்க. சங்கடகார சதுர்த்தி நாள் அன்னைக்கு விநாயகருக்கு அருகம்புல் இல்லைன்னா தேங்காயால் மாலை கட்டி போட்டு கூட வழிபாடு செய்யலாங்க. அன்றைய நாளில் நீங்கள் அருகம்புல் மாலையை கூட கடையில் வாங்குவதற்கு பதிலாக உங்களுடைய கைகளால் கட்டி விநாயகர் பெருமானுக்கு போடுங்க, ரொம்பவே நல்லதுங்க. சங்கடகார சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு இந்த மாலையெல்லாம் போட்ட பிறகு, பூஜை முடிந்த பிறகு விநாயகருக்கு சாற்றிய அருகம்புல்ல கொஞ்சமாக அர்ச்சகர்கிட்ட சொல்லி வாங்கி கொள்ளுங்க. இதை கொண்டுட்டு போய் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இல்லைன்னா தொழில் செய்யக்கூடிய இடத்துல இல்லைன்னா உங்களுடைய பையில் வைத்து கொள்ளுங்க. நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அருகம்புல்ல தினமும் விநாயகரை நினைத்து அதை வழிபட்டுட்டு வாங்க. அடுத்த சங்கடகார சதுர்த்தி ஆனால் அன்னைக்கு இந்த அருகம்புல்லை ஓடும் தண்ணீரில் கொண்டு போய் போட்டு விடுங்க. வேறு அருகம்புல்லை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைத்து வழிபட்டுட்டு வாங்க. இப்படி செய்வதனால படிப்படியாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்துமே விலகி விடுங்க.
அது மட்டும் இல்லாமல் விநாயகர் பெருமானுடைய அருளால் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்குங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களானது விலகிவிடுன்னு சொல்லலாங்க. இப்படி சங்கடகர சதுர்த்தி நாளில் நம்ம விநாயகரை வழிபடுவதன் மூலமாக நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே விலகிவிடுங்க. நல்ல அதிர்வலைகள் வீட்டில் உண்டாகுங்க. இதுவரைக்கும் இருந்து வந்த கடன் தொல்லைகள் அனைத்துமே விலகிவிடுங்க. அமாவாசை மற்றும் பௌர்ணமியிலிருந்து வரக்கூடிய நான்காவது திதி தாங்க சதுர்த்தி திதியாகும். அமாவாசைக்கு பிறகு வருவது சுக்லபட்ச சதுர்த்தின்னு அழைக்கப்படுதுங்க. பௌர்ணமிக்கு பிறகு வருவது கிருஷ்ணபட்ச சதுர்த்தின்னு அழைக்கப்படுதுங்க. அதே போல் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய சதுர்த்தி திதியை சங்கடகார சதுர்த்தி திதின்னு சொல்கிறேங்க. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை வித கஷ்டங்களும் துன்பங்களும் போகக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவும் இந்த நாள் சொல்லப்படுதுங்க. நம்ம இந்த நாளில் விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டோம்னா எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலுமே அது விலகி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் அனைத்து பிரச்சனைகளும் தீர்வதற்கும் வழி கிடைக்குங்க. சந்திரனின் இயக்கத்தை பொறுத்து கணிக்கப்படக்கூடிய திதி தாங்க சதுர்த்தி திதின்னு அழைக்கப்படுதுங்க. இது பார்த்தீங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய நான்காவது நாள் சதுர்த்தி திதின்னு அழைக்கப்படுதுங்க. இதை பார்த்தீங்கன்னா வடமொழியில் சதுர் என்பது நான்கு என்பதை குறிக்கணும் அர்த்தமாகுமாங்க. ஒவ்வொரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை சந்திரனோட சுழற்சியால் சதுர்த்தி திதி உருவாகுதுங்க. விநாயகர் பெருமானுடைய அருளை பெறுவதற்கு இருக்கக்கூடிய விரதம் தாங்க சதுர்த்தி விரதமாகுங்க. விநாயகர் பார்த்தீங்கன்னா எளிமையான தெய்வம் என்பதால் இவருக்கு விரதம் இருப்பது ரொம்பவே எளிமையானதாகுங்க. நம்ம சதுர்த்தி நாளில் காலையில் எழுந்து குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போய் பதினோரு முறை வலம் வர வேணுங்க. அதற்கு பிறகு அருகம்புல், வெள்ளரிக்காய் போன்றவற்றால் மாலை கட்டி விநாயகர் பெருமானுக்கு போடலாங்க. அன்றைய நாளில் முடிந்தவங்க நாள் முழுவதும் விரதத்தை, அதாவது உபவாசமாக க இருக்கலாங்க. சதுர்த்தி நாளில் விநாயகர் பெருமானுக்கு நைவேத்தியமாக என்ன படைக்கலான்னு பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு ரொம்பவே பிடித்த மோதகம், அவல், பொரி, கொழுக்கட்டை, சர்க்கரை, சர்க்கரை பொங்கல், சுண்டல், இதில் ஏதாவது ஒன்றை இல்லைன்னா எதையாவது முடி உங்களால் எது முடியுதோ அதை நைவேத்தியமாக அன்றைய நாளில் படைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. சதுர்த்தி விரதம் யார் வேணுமென்னாலும் கடைபிடிக்கலாங்க. குறிப்பாக குழந்தை இல்லாதவங்க, நோய் இருக்கக்கூடியவங்க, நல்ல வேலை கிடைக்க வேணும்னு நினைக்கக்கூடியவங்க, பல விதமான வாழ்க்கையில் கஷ்டப்பட்டவங்க இந்த விரதத்தை கடைபிடிக்கலாங்க. அதே போல் நாகதோஷம், கேது தோஷம் இருக்கக்கூடியவங்க இந்த நாளில் விநாயகர் பெருமானை வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. சதுர்த்தி நாளில் விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டீங்கன்னா அனைத்து விதமான குழப்பங்களும் விலகிவிடுங்க. வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்கள், கிரக தோஷங்கள் அனைத்துமே விலகிவிடுன்னு சொல்லலாங்க. அனைத்து விதமான சங்கடங்களும் விலகிவிடுங்க. காரிய தடைகள் அனைத்துமே நீங்கி விடுங்க. சகல விதமான சௌபாகியங்களும் கிடைக்குங்க. சதுர்த்தி திதி துவங்கியதிலிருந்து விரதத்தை நீங்கள் தொடங்க வேணுங்க. இல்லைன்னா சதுர்த்தி அன்னைக்கு காலையிலேயே உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கிவிட வேணுங்க.
மாலையில் விநாயகர் கோவிலுக்கு போய் நடக்கக்கூடிய பூஜையில் கலந்து கொண்டு அதற்கு பிறகு உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு உரிய அகவல்களை படிக்கலாங்க. சதுர்த்தி விரதத்தை இருக்கக்கூடியவங்க காலை மாலை என இரண்டு நேரத்திலுமே வீட்டில் விநாயகர் படத்துக்கு முன்பாக விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. அதுக்கு பிறகு பூக்கள் அருகம்புல்லால விநாயகர் பெருமானுக்கு வழிபாடு செய்யலாங்க. விநாயகருக்குரிய மந்திரங்கள் பாடல்களை பாடி தீப தூப ஆராதனை காற்றி பூஜை செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அதற்கு பிறகு அருகம்புல், வெள்ளை இருக்க மஞ்சள், சந்தனம், குங்குமம், வாசனை மலர்கள், தும்பைப்பூ போன்றவற்றை விநாயகர் பெருமானுக்கு படைத்து வழிபாடு செய்யலாங்க. இருபத்தி ஒரு வகையான இலைகள் இல்லைன்னா மலர்கள், பழங்களை கொண்டு விநாயகரை வழிபடுவது அதி விசேஷமான பலன்களை தருங்க. அதே போல் நெருப்பு சம்பந்தமான காரியங்களை சதுர்த்தி நாளில் செஞ்சோம்னா வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாங்க. கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. நீண்ட கால பகைகள் அனைத்துமே விலகி சமாதானம் உண்டாகுங்க. அதே போல சாஸ்திரங்கள் கற்பதற்கு உரிய நாளாகவும் சதுர்த்தி நாள் சொல்லப்படுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.